சில பெண் யூடியூபர்ஸ், அதாவது புதுசா வர யூடியூபர்ஸ் கேர்ள்ஸுக்காக நான் சொல்லிக் கொண்ட ஒரு விஷயம்,
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் shalini. என்னை எல்லாருமே மன்னிச்சிருங்க. இந்த வீடியோஸ் மூலமாக கொஞ்சம் கதைக்கலாம்னு இருக்கேன்.
ஊழல் ஒழிப்பு அணி அவங்களுக்கு யூடியூபர்னு சொல்லி சொல்லணும். அவங்களோட பேரை மென்ஷன் பண்ணல, அது பிட்டுக்கு எனக்கு அதுல பிரச்சனை வரல. தமிழ் பேசும் அனைத்து உங்களுக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காலையில சந்திக்கிறதுல வந்து சந்தோஷம். இந்த வீடியோஸ் தொடர்ச்சியா பாருங்க, கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன். என்ன காரணம்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்து ரீசெண்டா யூடியூபர்ஸ் கொள்ளை கொள்ளை என்று சொல்லி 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 அதுக்கு பின்னாலே போய் திரிக்கிறதால சில விஷயங்களை நம்ம கவர் பண்றதுக்கு மறந்து போய் கொண்டிருக்கோம். அதால வந்து மக்களுக்கு பிரயோசனப்படக்கூடிய மாதிரி வீடியோஸ் வந்து கொடுத்து கொண்டு போங்க. இதுக்கு மேலுக்கும் வந்து திருப்பி திருப்பி யூடியூபர்ஸ் கொள்ளை, அவர் இப்படி உடைக்கான், எப்படி அவன் மத்தவங்களோட காசை திருடி தமிழச்சு கொண்டிருக்கான்னு சொல்றது எத்தனை நாளைக்கு இதுக்கு பின்னால ஓடிக்கொண்டிருக்க போறீங்கன்னு தெரியல. அதால வந்து கூடிய சீக்கிரமா அதுல இருந்து விடுபட்டு வந்து மக்களுக்கு பிரயோசனமான வீடியோஸ் கொஞ்சம் வந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. பாராளுமன்றத்துல வந்து டாக்டர் வந்து கதைக்கிற விஷயங்களை வந்து கண்டென்ட்டா கிரியேட் பண்ணி போட்டு அதுக்கு வியூஸ் வரணும்னு சொல்லி சொல்றதுக்காக சில சில விஷயங்கள் வந்து ஃபேக்கா போடுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. இயலுமான வரைக்கும் உண்மையான விஷயங்களை வந்து மக்களுக்கு கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதாவது நியூஸ் சம்பந்தமான இதுகள் போடுறாக்களுக்கு ஒரு ரிக்வெஸ்ட் ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து இப்ப வந்து பேப்பர் நியூஸ் எல்லாம் வாசிக்கிறத விட்டு யூடியூபுக்கு போனா வந்து யூடியூப்ல சகல நியூஸும் கிடைக்குமன்றதுக்காக யூடியூப் பாக்குறாங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி நீங்க போடுற வீடியோஸை வந்து அவங்க உண்மைன்னு நம்புறதுக்கு பெரும்பாலான சான்ஸ் சந்தர்ப்பங்கள் வந்து இருக்குது. அதன் காரணத்தால நீங்க போடுற வீடியோஸ் வந்து உண்மையிலே வந்து உண்மைத்தன்மை உள்ளதான்றதை வந்து நீங்க முதல் புரிஞ்சு கொண்டு வீடியோஸை வந்து அப்லோட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. இது மட்டும் இல்லாம vaddakachi பிரதேசத்தை சேர்ந்த ஒரு இன்னொரு பெண் யூடியூபரை பற்றியான ஒரு சர்ச்சை ஒண்ணு போய்கொண்டிருக்குது. அது சம்பந்தமா நம்ம கதைக்கு தேவையில்ல. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஆல்ரெடி டூ மந்த்ஸுக்கு முன்னுக்கு அவர் சம்பந்தப்பட்ட வீடியோஸ் வந்து நான் வந்து போட்டிருக்கேன். நான் அவரோட பெயர் குறிப்பிடாம சில சில பயங்கள் இருந்து கொண்டிருந்தது. ஸ்டார்டிங்ல நம்ம இப்படி யூஸ் பண்றதால நம்ம சேனலுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துருமான்னு சொல்லி சில சில பயங்கள் இருந்தது. அந்த காரணத்தால வந்து இது சம்பந்தமான விஷயங்கள் நான் வந்து போடல. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா வந்து அவருக்கு ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் சம்திங் சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருந்தது. அந்த டைம்ல நான் வீடியோஸ் போட்டேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆல்மோஸ்ட் நாலு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்து அவங்களுக்கு வரப்போகுது. அதாவது மூன்று லட்சத்தி எழுபத்தோராயிரம் அப்படி சம்திங் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இருக்குது. அந்த டைம்லயே போட்டேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா யாராச்சும் ஒரு பொம்பளை வந்து முகத்தை காட்டி போட்டாலே வந்து அவங்களுக்கு உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க. இதே இது ஒருத்தன் கஷ்டப்பட்டு நாள் முழுக்க வீடியோஸ் எடுத்து எடிட் பண்ணி அந்த வீடியோஸ் போடுற டைம்ல வந்து அந்த வியூஸே போகாது. அதால வந்து நிறைய பேர் யூடியூப்பை விட்டு போனாக்கள் இருக்காங்க. அப்படியானாக்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக் கொள்றேன், நெவர் எவர் கிவ் அப். அதால வந்து தொடர்ச்சியா வந்து யூடியூப்ல வீடியோஸ் போட்டு கொண்டு போங்க. என்றைக்காச்சும் ஒரு வீடியோஸ் வந்து உங்களை தூக்கி விடும், ஒரு நல்ல நிலைக்கு நீங்க வரலாம். அதுக்காக சில பெண் யூடியூபர்ஸ், அதாவது புதுசா வர யூடியூபர்ஸ் கேர்ள்ஸுக்காக நான் சொல்லிக் கொண்ட ஒரு விஷயம், இப்படி சில சில செயற்பாடுகள் செய்யறதால அவங்க சப்ஸ்கிரைபர்ஸ் வியூஸ் வந்து வருதுன்ற காரணத்துக்காக நம்மளும் அப்படி ஒரு கேட்டகரிஸ்ல வீடியோஸ் போடுவோம்னு சொல்லி நீங்க நினைக்க தேவையில்லை. ஏழுமான அளவுக்கு நல்ல கண்டென்ட்டை கொடுத்து கொண்டு போங்க. நல்ல கண்டென்ட் கொடுக்குற டைம்ல வந்து உடனே வந்து ரெஸ்பான்ஸ் கிடைக்காட்டியும் ஃபியூச்சர்ல வந்து உங்களுக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. அதால வந்து எந்த ஒரு பிரச்சனைக்கும் வந்து பிழையான வழியில போறது வந்து சொல்யூஷன் ஆகாது. அதால வந்து அந்த யூடியூப் சர்ச்சை சம்பந்தமான விஷயம் நம்ம ஆல்ரெடி யூடியூப்ல போட்டிருக்கோம். மறக்காம வந்து அந்த வீடியோஸ் பார்க்கல சொல்றவங்க வந்து நம்ம சேனலுக்கு போயிட்டு அந்த வீடியோஸை பார்த்து கொள்ளையிலும் இந்தியாவோட நம்ம ஸ்ரீலங்காவை எடுத்துக்கொள்வோம். நான் வந்து ரீசெண்டா பார்த்து வியந்த ஒரு youtuber சொல்லணும். அவங்களோட பேரை மென்ஷன் பண்ணல, அது பிட்டுக்கு எனக்கு அதுல பிரச்சனை வரலாம். பிறகு நோ ஒரு ஒருத்தவங்க வீடியோஸ் வராங்கன்னா அதை பாக்குறப்போ உள்ளுக்குள்ள என்னென்ன வீடியோ செஞ்சிருப்பாங்கன்றதையும் பார்க்க விட எத்தனை சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கேன்னு சொல்லி சொல்லியும் பாக்குற வழக்கம் ஒன்று இருக்குது. அப்படி பாக்குறப்போ வந்து பெரிய ஒரு ஷாக்கா இருந்துச்சு. அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு கேர்ளோட வீடியோ, vlogging video தான். அவங்க என்னத்தால ஃபேமஸ் ஆகுனதுன்னு சொல்லி சொல்லி பார்த்தா ஒரு ஹண்ட்ரட் கே சப்ஸ்கிரைபர்ஸ் எடுக்கிறதே ஒரு பெரிய ஒரு மைல் ஸ்டோன் என்ன. இப்போ அதெல்லாம் நமக்கு நடக்குமான்றது கூட தெரியாது. ஆனா அவங்களுக்கு ஒரு நூத்தி ஐம்பது கேக்கும் கூட தான் ஒன் ஃபிஃப்டி பிளஸ் நினைக்கிறேன். அப்போ அதை பாக்குறப்போ ஐயோ இதெல்லாம் என்ன என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, அப்படி ஒரு மூமெண்ட் தான் சொல்லி சொல்லணும். அப்ப அந்த வீடியோக்கெல்லாம் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்றீங்க, நம்மளோட வீடியோ பாக்குறப்ப எதுக்கு சப்ஸ்கிரைப் பண்றீங்கன்றதுதான் என்னோட கேள்வி. அப்போ பாத்தீங்கன்னா ரெண்டு மாசத்துக்கு முன்னுக்கே வந்து இது சம்பந்தமான பதிவுகள் நான் போட்டிருந்தாலும் வந்து யாரும் எதை கண்டுகொள்ளல, இருநூறு வியூஸ் கூட அதுக்கு வந்து போகல. இப்போ பாத்தீங்கன்னு சொன்னா வந்து யூடியூபர் கிருஷ்ணாட பிரச்சனைக்கு பிறகு எல்லா யூடியூபர் பற்றி அது வந்து அதாவது யார் யார் யூடியூபர்ல வந்து குறைகள் இருக்குதோ அவங்க எல்லாம் வந்து கிளறி எடுத்து கொண்டு வராங்க. அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னு சொல்லி நான் வந்து ஊழல் அழிப்பு அணி vanni என்று சொல்லி சொல்ற ஒரு ஃபேஸ்புக் வலைத்தளம் ஊடாக வந்து சில சில இப்படி பிழைகள் செய்யறவங்களை வந்து தட்டி கேட்டு அப்படின்னு சொல்லி வாராங்கன்ற ஒரு நியூஸ் ஒன்று கிடைச்சாலும் கூட வந்து எந்த அளவுக்கு இது வந்து சாத்தியமா இருக்கும்னு சொல்லி சொல்லி வந்து நான் நினைக்கல. Zero corruption hundred percentage development என்ற அடிப்படையில வந்து இந்த ஊழல் ஒழிப்பு அணி vanni என்ற டீம் வந்து இயங்கி கொண்டிருக்கிறது. தனிப்பட்ட நபரா இல்லாட்டி ஒரு அணியா சேர்ந்து வந்து செயற்படுறாங்களான்றது தெரியாட்டியும் கூட அவங்க செய்யற செயல் வந்து உண்மையிலேயே பாராட்டத்தக்க விஷயம். என்ன ஒரு காரணம்னு சொல்லி பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தை என்னால வந்து தட்டி கேட்டு அதை செய்ய இயலாம ஜஸ்ட் ஒரு வீடியோல மட்டும் போட்டனும் அந்த ஒரு விஷயம் இன்றைக்கு வந்து ஒருத்தங்களால தட்டி கேட்கப்பட்டு அதற்கு வந்து பகிரங்கமா மன்னிப்பு கேட்டு அவங்களோட வலைத்தளத்துல வந்து பதிவிட்டிருக்கிறதுன்றது அவங்களுக்கு மட்டும் கிடைச்ச வெற்றி இல்லை. இரண்டு மாசத்துக்கு முன்னுக்கே வந்து நான் போட்ட வீடியோஸுக்கு ஒரு சின்ன ஒரு அர்த்தம் ஒன்று கிடைச்சது போல தான் வந்து நான் ஃபீல் பண்ணி கொண்டு வரேன். அதனால வந்து ஊழல் அழிப்பு அணி vanni அவங்களுக்கு வந்து என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் வந்து என்னோட வலைத்தளம் ஊடாக வந்து நான் தெரிவித்துக் கொள்றேன். இன்றைக்கு பாத்தீங்கன்னா வந்து அந்த மெயினா வந்து பேர் குறிப்பிடாத அந்த நபருடைய பேர் வந்து shalini vlogs சொல்லி சொல்லி இனிமே எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை ஃபேஸ் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறதால வந்து பேரையும் குறிப்பிட்டு சொல்றேன். shalini vlogs சொல்லி சொல்லி ஒரு சகோதரி போட்ட வீடியோஸுக்கு தான் வந்து எதிர்ப்புகள் வந்து இப்ப வந்து அவ ஒரு மன்னிப்பு கோரி ஒரு காணொலி ஒன்று அவங்களோட வலைத்தளத்துல பதிவிட்டிருக்காங்க. அந்த காணொலியை வந்து நீங்க பார்க்கலாம். இப்ப
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் shalini. என்னை எல்லாருமே மன்னிச்சிருங்க. இந்த வீடியோஸ் மூலமாக கொஞ்சம் கதைக்கலாம்னு இருக்கேன். என்னன்னா நான் கூடுதலாக லைவ் தான் போடுவேன். அடுத்து நான் வந்து திட்டி தான் ஷோர்ட்ஸில் போகிறேன். நான் அது வந்து மக்களுக்கு பிடிக்கல. இலங்கை பொண்ணா இருந்துட்டு இப்படி பண்ணுறது மக்களுக்கு பிடிக்கல. ஊழல் ஒழிப்பு அணின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து என்னுடைய தவறை வந்து தெரியப்படுத்திருக்காங்க. நான் இப்படி செஞ்சதுக்கு, நான் இப்படி வந்து பேட் கமெண்ட்ஸுக்கு சோர்ஸ்ல ரிப்ளை பண்ணதுக்கு என்னை எல்லாருமே மன்னிச்சிருங்க. மக்கள் சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாம் எல்லாரும் மன்னிச்சிருங்க. நான் நல்ல மாதிரி தான் வீடியோஸ் போட்டு உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி தான் வீடியோஸ் போடுவேன் நண்பர்களே.
ஓகே, வீடியோ வந்து பார்த்திருப்பீங்கன்னு சொல்லி சொல்லி நினைக்கிறேன். இலங்கையில இருக்கிற பெண்கள் வந்து யூடியூப் வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொல்ல வரல. எந்த வகையில நீங்க வந்து போகணும், எந்த எந்த விதமான வீடியோஸ் வந்து போடணும், எது வந்து போடக்கூடாதுன்றதுக்குரிய உதாரணங்கள் நிறைய இருக்குது. ஒரு நல்ல விதமான வீடியோஸ் போடக்குள்ள உங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும். நீங்க வந்து முகம் சுளிக்கக்கூடிய வீடியோஸ் போடுற டைம்ல வந்து உங்களுக்கு உங்களோட வீடியோஸ் வந்து ஓடுனாலும் கூட பிற்காலத்துல உங்களுக்கு வந்து இதன் மாதிரி பிரச்சனைகள் வாரத்துக்கு நிறைய சந்தர்ப்பம் இருக்குது. இது பாராளுமன்றம் வரை டாக்டர் அர்ஜுனாவால் கதைக்கப்பட்டிருக்குது. அந்த ஒரு காரணத்துக்காக இலங்கை வாழ் பெண் யூடியூபர்ஸுக்கு நான் சொல்லி கொண்டு வரது என்னன்னு சொல்லி நான் ஆல்ரெடி வீடியோல சொன்னது போல, உங்களுக்கு நிறைய ரீச் கிடைக்கலன்னு சொன்னாலும் கூட கூடிய சீக்கிரம் உங்களுக்கான ரீச் வந்து கிடைக்கும், உங்களுக்குரிய அங்கீகாரம் வந்து யூடியூப் கூட கிடைக்கும். அதனால வந்து பொறுத்திருந்து நல்ல கண்டென்டா வந்து யூடியூப்ல போட்டு கொண்டு வாங்க. பெண்களும் வந்து யூடியூப்குள்ள வரணும், அவங்களும் இது கூட வந்து அவங்களோட திறமைகளை வெளிக்காட்டணும்ன்றது தான் வந்து இந்த நோக்கம். யாரா இருந்தாலும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. அப்படி இல்லாம முகம் சுளிக்கக்கூடிய வகையில வந்து நீங்க வீடியோஸ் வந்து போடுற டைம்ல வந்து நானாக இல்லாவிட்டாலும் கூட ஊழல் ஒழிப்பு அணி அவங்களுக்கு திரும்ப திரும்ப வந்து அந்த பாராட்டு தெரிவித்துக் கொள்றேன். இப்படியான செயற்பாடுகள் வந்து நீங்க வந்து தொடர்ச்சியா செய்து கொண்டு போகணும். உங்களோட இந்த செயற்பாடு சமூகத்துக்கு உண்மையிலே வந்து ஒரு நல்ல ஒரு பங்கு வகிக்கும் என்றதுல வந்து எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. என்னத்தை கதைக்கு வந்து அதை கதைச்சு முடிச்சு தர சொல்லி நினைக்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகின்றேன். நான் உங்கள் ரோஜீவ். நன்றி, வணக்கம்.